அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்று நமது பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி சாதன்யா அவர்கள் இசைக்கருவிகள் என்ற தலைப்பில் கலைக்களஞ்சிய வடிவில் கண்மணியாக தொகுத்த செய்திகளை இங்கு வழங்க உள்ளார். தமிழ் பண்பாட்டின் பெருமை பேசும் இசை காலங்காலமாக மக்களின் உணர்ச்சிகளையும் கலாச்சாரத்தையும் தாங்கி நிற்கும் ஓர் அழகிய மொழியே. நாதசுரத்திலிருந்து முரசு வரை, யாழிலிருந்து தவில் வரை ஒவ்வொரு கருவிக்கும் தனி வரலாறும் தனி மொழியும் உண்டு. அவற்றை பற்றிய தகவல்களை தெளிவாக தொகுத்து கூறும் நமது மாணவி இந்திய கலைக்களஞ்சிய வடிவில் முன்வைக்க உள்ளார். இசையின் உலகை நம்முடன் பகிர வந்துள்ள மாணவியை மனமார பாராட்டி வரவேற்கலாம். இப்போது இசைக்கருவிகளின் கலைக்களஞ்சியம் என்ற தலைப்பில் நமது எட்டாம் வகுப்பு மாணவியின் தொகுப்பை கேட்டு பயன்பெறுவோம்.
மக்களின் உள்ளத்தில் எழுந்த உணர்ச்சி குரல் வழியாகவோ அல்லது செயற்கை கருவியின் ஒன்றின் உதவியாலேயோ வெளிப்பட்டது. இது அழுகை, மகிழ்ச்சி, வீரம் உள்ளிட்ட ஒன்பது சுவைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கலையாக பிறந்தது. இக்கலையை இசை எனப்பட்டது. குரல் வழி இசை, கருவி வழி இசை என இசையை இரண்டாக பிரிப்பர். இசைக்கருவிகளின் வகைகள். இசைக்கருவிகள் தோல் கருவி, நரம்பு கருவி, காற்று கருவி, கஞ்சக்கருவி என்று நான்கு வகைப்படும். விலங்குகளின் தோலால் மூடப்பட்டு செய்யப்படும் கருவிகள் தோல் கருவிகள். எடுத்துக்காட்டாக முழவு, முரசு. நரம்புகள் அல்லது தந்திகள் உடைய கருவிகள் நரம்பு கருவிகள். எடுத்துக்காட்டாக யாழ், வீணை. காற்றை பயன்படுத்தி இசைக்கப்படும் கருவிகள் காற்று கருவிகள். எடுத்துக்காட்டாக சங்கு, குழல். ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படும் கருவிகள் கஞ்ச கருவிகள். எடுத்துக்காட்டாக சேகண்டி, சாளரா. உடுக்கை. உடுக்கை ஒரு தோல் கருவி. உடுக்கை என்பது இடை சுருங்கிய ஒரு கைப்பறை ஆகும். இதன் உடல் பித்தளையால் ஆனது. இரு வாய்களையும் ஆட்டுத்தோலால் பொருத்தப்பட்டிருக்கும். இரு வாய்களையும் இணைக்கும் கயிறு நடுவில் கோக்கப்பட்டிருக்கும். அதன் மீது ஒரு நாடாவும் தொங்கப்பட்டிருக்கும். இதன் வலது வாய் பக்கம் அடிப்பர். அவ்வப்போது இடையின் மீது உள்ள நாடாவை அமுக்குவர். பெரிய உடுக்கையை தவண்டை என்பர். சிறு உடுக்கையை குடுகுடுப்பை என்பர்.
குடமுழா இது ஐந்து முகங்களை உடைய முரசு வகையை சேர்ந்தது. இது ஒரு பெரிய குடத்தின் வடிவில் ஐந்து வட்ட வடிவ வாய்களுடன் அமைந்திருக்கும். இது நடுப்பகுதியில் உள்ள வாய் பெரிதாகவும் மற்றவை சிறிதாகவும் காணப்படும். இதில் ஒவ்வொரு வாயவும் தோலால் மூடப்பட்டிருக்கும். இதில் ஒவ்வொரு வாயிலிருந்தும் ஒவ்வொரு சத்தம் பிறக்கும். இதனால் இதனை பஞ்சமக சப்தம் என்று அழைப்பர். கோவிலில் இசைக்கப்படும் ஒரு இசைக்கருவியாகும். இது சென்னை அருங்காட்சியகத்தில் ஒரு வகையான முழவு முரசு வகையை சார்ந்ததாக இது வைக்கப்பட்டுள்ளது. குழல். குழல் ஒரு காற்று கருவி. வண்டுகள் மூங்கிலில் துளையிடும். அவற்றின் வழியாக காற்று வீசும்போது ஒரு இன்னிசை எழும்பும். இதை கேட்டு மகிழ்ந்த நம் முன்னோர் அமைத்து கொண்டவையே குழல்கள். இதனை வேங்குழல், புல்லாங்குழல் என்றும் அழைப்பர். குழல்கள் ஏழு சுரங்களை உண்டாக்குவதற்குரிய ஏழு துளைகள் உடையதாக இருக்கும். இதனை மூங்கிலில் மட்டுமன்றி சந்தனம், செங்காலி, கருங்காலி ஆகிய மரங்களாலும் செய்யப்படுகிறது. ஆம்பல் குழல், கொன்றை குழல், முல்லை குழல் என பல வகையான குழல்கள் இருந்ததாகவும் சிலப்பதிகாரம் கூறுகிற குறிப்பிடுகிறது. குழல் இனிது யாழ் இனிது என்பத மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்று கூறுகிறார் திருவள்ளுவர். கொம்பு இது ஒரு காற்று கருவி. தொடக்க காலத்துல மனிதர்கள் வந்து இறந்த மாட்டை மாட்டோட கொம்பை பயன்படுத்தி ஒரு ஒலியை எழுப்புனாங்க. இதுவே பிற்காலத்துல கொம்பு அப்படின்ற ஒரு இசைக்கருவியா மாறிடுச்சு. இந்த காலத்துல அதை வந்து பித்தளை அப்படி இல்லைன்னா வெண்கலத்தால செய்றாங்க. ஊது கொம்பு, எக்காளம், சிங்கநாதம், துத்தரி அப்படின்ற பல வகையான கொம்புகள் இந்த காலத்துல திருவிழா ஊர்வலத்தின் போது இசைக்கப்படுகிறது. சங்கு இது ஒரு காற்று கருவி. இது ஒரு இயற்கை கருவி. கடலிலிருந்து எடுக்கப்படுகிறது. வலப்பக்கமாக சுழிந்திருக்கும் சங்கை வலமுதை சங்கு என்பர். சங்கின் ஒலியை சங்கநாதம் என்பர். இது இலக்கியத்தில் இதை பணிலம் என்று குறிப்பிடு குறிப்பிட்டுள்ளது. இது திரு கோவில் திருவிழாக்களின் போதும் சமய சடங்குகளின் போதும் சங்கு முழங்கும் வழக்கம் உண்டு. சாளரா இது கஞ்சக்கருவி. இது பித்தளை அப்படி இல்லைனால வெண்கலத்தால இதை வந்து செய்கிறாங்க. இதோட உட்புறம் குவிந்து இருக்கும். இதை வந்து ஒன்னோடு ஒன்று ஒட்க பொருத்தியும் இதோட விளிம்புகளை வச்சு தாளத்துக்கு ஏற்ற மாதிரி இசைப்பாங்க. இதை வந்து பான் பாண்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து கூ சேகண்டி இது ஒரு கஞ்சக்கருவி. சேகண்டி வட்ட வடிவமான மணி வகையை சார்ந்தது சேகண்டி. இதனை குச்சியாலேயோ அல்லது இரும்பு துண்டாலேயோ இசைப்பர். இதனை சேமங்கலம் என்றும் அழைப்பர். இதனை தேவைக்கு ஏற்ப பல அளவுகளிலும் தயாரிக்கப்படும். இதனை இது திருவிழா ஊர்வலத்தின் போதும் கோவில் வழிபாட்டின் போதும் இசைப்பர். திமிலை இது ஒரு தோல் கருவி. பலாமரத்தினால் செய்யப்பட்டு ஆட்டுத்தோலால் இழுத்து கட்டப்படும் கருவி திமிலை. மணற்கடிகார வடிவில் இது இருக்கும். இதனை பாணி என்றும் பெயரால் அழைக்கப்படும். பறை இது ஒரு தோல் கருவி. விலங்குகளின் தோலால் இழுத்து கட்டப்படும் கருவி பறையாகும். பழங்காலத்தில் செய்திகளை தெரிவிக்க கோட்பறையை முழங்குவர். ப பகைவர்களின் ஆணிரையை கவரச் செல்லும் போது ஆட்கோட்பறையை முழங்குவர். இதுவே இக்காலத்தில் தப்பு என்னும் பெயரில் வழங்கப்படுகிறது. இதை முழங்கிக் கொண்டே ஆடும் ஆட்டம் தப்பாட்டம் எனவும் அழைக்கப்படுகிறது. மத்தளம் இது ஒரு தோல் கருவி. மத்து என்பது ஓசையின் பெயர். இசைக்கருவிகளுக்கெல்லாம் தளம் அடிப்படையாகும். மத்து கூட்டல் தளம் மத்தளம் என்று ஆகியது என்கிறார் அடியார்க்கு நல்லார். மத்தளத்தில் நடுப்பகுதி பெரிதும் கைப்பகுதி சிறிதும் காணப்படும். மரத்தினால் செய்யப்பட்டிருக்கும். இதன் வாய்ப்பகுதி வளையங்களில் தோல் இழுத்து கட்டப்பட்டிருக்கும். இதனை முதற்கருவி என்பர். தஞ்சை பெரிய கோவில் கல்வெட்டில் கோவில் நியமிக்கப்ப கோவிலில் நியமிக்கப்படும் கை இசைக்கலைஞர்களுள் கொட்டி மத்தளம் வாசிப்பவரும் ஒருவர் இருந்தார் என்பர். முரசு இது ஒரு தோல் கருவி. பழங்காலத்துல தமிழர்கள் வந்து போர் துணையாக கொண்ட கருவிகளுள் முதன்மையானவை இந்த முரசாகும். முரசு வந்து மூன்று வகைகளாக உள்ளது. படைமுரசு, கொடைமுரசு, மணமுரசு ஆகிய மூன்று முர முரசுகளும் பழந்தமிழ் நாட்டில் இருந்ததாக சிலப்பதிகாரம் குறிப்பிடுகிறது. அது தமிழ் மக்களிடம் முப்பத்தாறு முரசுகள் இருந்ததாகவும் சிலப்பதிகாரம் குறிப்பிடுகிறது. மதுரை காஞ்சி மா மாக்கன் முரசு முரசம் என்று குறிப்பிடுகிறது. முழவு இது ஒரு தோல் கருவி. ஒரே முகத்தை உடைய முரசு வகையை சேர்ந்தது. ஒரு பெரிய குடத்தின் வாயில் தோலை இழுத்து கட்டப்பட்டிருக்கும் கருவியாகும். இத்தோலின் மீது ஒரு வகையான பசை மண்ணை தடவி முழக்குவர். மண்ணம்மை முரசு என புறநானூற்றுப்படையில் இடம்பெற்றுள்ளது. நாழிகை முரசு நாழிகை முழவு, கா காலை முழவு ஆகியவை பழங்காலத்தில் காலத்தை அறிவிக்க பயன்படுத்தப்பட்டது.
யாழ் இது ஒரு நரம்பு கருவி. வேட்டுவர் இறுக்க கட்டிய தங்கள் வில் நாணிலிருந்து எழும் ஓசையை உணர்ந்தனர். வில்லை போன்று வளைவு உடையதும் நரம்புகளால் ஆனதும் விரல்களால் வருடக்கூடியதுமாக ஒரு கருவியை உருவாக்கினார். அதன் அடிப்படையில் உருவான கருவியே யாழாகும். பேரியாழ், செங்கோட்டியாழ் ஆகியவை மிக பழமையானவை. யாழின் வகைக்கு ஏற்ப அதன் நரம்புகளும் வேறுபடுகின்றன. இருபத்தி ஒரு நரம்புகளை கொண்டது பேரியாழ், பத்தொன்பது நரம்புகளை கொண்டது மகரயாழ், பதினான்கு நரம்புகளை கொண்டது சகோடயாழ். மெ யாழின் வடிவமே மெல்ல மெல்ல மாற்றம் அடைந்து பிற்காலத்தில் வீணை வீணையாக உருமாறியது. வீணை இது ஒரு நரம்பு கருவி. நர யாழை போன்ற அமைப்பை உடைய நரம்பு கருவி வீணையாகும். இது ஏழு நரம்புகளை கொண்டது. இதனை வலது கையால் அம்மி நரம்புகளை அமுக்கியும் தேய்த்தும் இடது கை சுண்டு விரலால் மீ கம்பிகளை மீட்டியும் இசை எழுப்புவர். இவ்வாறு நரம்புகள் மூலம் எழுப்பும் இசையானது அதன் குடம், தண்டு முதலிய பாகங்களை பெருக்கி அனுப்புகிறது. பரிவதினி என்னும் வீணை பல்லவ மன்னர் மகேந்திரவர்மன் காலத்தில் வழக்கத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. நன்றி.